உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். நேற்றைய தினம் கூட அது அந்த அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் பாதுகாப்பு அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார், பிள்ளையான் அவர்களுக்கு இந்த குண்டு தாக்குதல் தொடர்பாக முன்னதாகவே தகவல்களை அறிந்திருந்தார் என்று சொல்லி சொல்லி இருந்தார். அதே நேரம் அசாத் மௌலானாவை அழைத்து வந்து அவரை வந்து விசாரணை செய்வதற்கான ஏற்பாடுகள் குழுக்கள் எல்லாமே அமைந்திருப்பதாகவே அவர் குறிப்பிட்டிருந்தார். தங்களுடைய அரசாங்கத்தில் தான் இந்த குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்றைய தினமுமே வந்து நாடாளுமன்றத்தில் ஒருவர், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல மிக மிக முக்கியமான ஒரு சூத்திரதாரியாக கருதப்படக்கூடிய சக்ரான் அவர்களுக்கே ஒரு தலைவர் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அவர் என்ன சொ விடயம் சொன்னார்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணை செய்வதற்காக ஜனாதிபதி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிற்கு ஒருவர் வந்து வாக்குமூலம் அளிப்பதற்காக ஒரு செனைய அதிகாரி வந்து வந்திருக்கின்றார். அவர் சாட்சியம் வழங்காமல் ஒரு துண்டு சீட்டுல அந்த உயிர்த்த ஞாயிறனுடைய மிக முக்கியமான சூத்திரதாரனுடைய பெயரை எழுதி கொடுத்து விட்டு சென்றதாக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கையில இந்த அரசாங்கம் அரசுக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம், மக்கள் வாக்களித்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நீதியை வந்து பெற்றுத் தருவதாகவும், அதே நேரம் இந்த தாக்குதலினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி சட்டத்திற்கு முன் நிறுத்தப்படும் என்று சொல்லி தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வாக்குறுதிகள் எல்லாமே வழங்கப்பட்டதன் அடிப்படையில மக்கள் வாக்குகளை அவர்களுக்கு அள்ளி வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த விடயத்துல மெத்தனமான போக்கையை வந்து கொண்டுள்ளதுன்னு சொல்லி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் நாட்டிற்கு வந்த போது கூட இந்த சாரா ஜென்ஸ்டீன் பத்தி வந்து கேள்வி கேட்கவே இல்லை. அதாவது இந்த சாரா ஜென்ஸ்டீன் சொல்லி சொல்லப்படுபவர் இந்த உயிர்த்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல வந்து ஒரு தப்பி சென்ற ஒரு குற்றவாளி. அவர் வந்து தப்பி சென்ற தொடர்பாகவுமே இந்தியாவுக்கு தப்பி சென்ற விடயம் தொடர்பாகவுமே வந்து இந்த அரசு வந்து கேள்வி கேட்கவில்லை. ஒரு மெத்தம் மெத்தனமான போக்கை வந்து இந்த அரசு வந்து கொண்டுள்ளது என்று சொல்லி சொல்லி சொல்லிட்டு இதுல தங்களுடைய அரசுல தான் முன்னேற்றம் நடந்ததுன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியாக சட்டமா அதிபருமே சொல்லி இருக்கின்றார், சக்ரானுக்கு மேலாக ஒரு தலைவர் இருப்பதாக. அதே நேரம் இந்த செனிய அதிகாரியுமே ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கின்றார். ஆகவே இதனுடைய சூத்திரதாரி யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை வந்து நிச்சயமாக அரசாங்கத்திற்கு இருக்கிறதுன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியாக இன்னொரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த சக்ரானுடைய, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எதிர்கட்சியில இருந்த போது ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நீங்கள் அதாவது வந்து இந்த சஹ்ரானுடைய ஆலோசகரை கண்டுபிடித்தால் நீங்கள் விரைவாக வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரியை கண்டுபிடித்து விடலாம் சொல்லி தான் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் எதிர்கட்சியில இருந்த போது வந்து சொல்லி இருந்தார். அப்படி இருந்தும் இப்பொழுது ஜனாதிபதியாக இருந்து ஏன் அதை செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்றை வைத்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுமே சொல்லி இருப்பார். அதாவது அதனுடைய சூத்திரதாரிகளை கண்டறிய வந்து நாங்கள் அரசாங்கமே முன்னைய அரசாங்கங்களை விசாரிக்க வேண்டிய ஒரு தேவை நிர்பந்தம் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி எங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த தாக்குதலை மேற்கொண்டது வந்து நிச்சயமாக பிள்ளையான் வந்து அதற்கு அம்பாக இருந்திருந்தாலுமே அம்பாக இருந்திருந்தாலுமே அதற்கான வில்லாக எங்களுடைய முன்னைய அரசாங்கங்கள் இருந்திருக்கிறன்னு சொல்லி நிச்சயமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கையில இன்றைக்கு ஒரு மூத்த ஊடகவியலாளர் துரைரட்னம் அவர்களுமே ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பிள்ளையான் விவகாரத்திலேயா இருக்கட்டும் சரி, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவுமே அனுரகுமார திசாநாயக்கா அல்லது அனுர அரசாங்கம் எந்த வகையிலையுமே mahinda ராஜபக்ச தரப்பினரையோ அல்லது அவர்கள் குடும்பத்தின் மீது வந்து கை வைக்க முடியாதுன்னு சொல்லி அவர்களால் அந்த விடயத்தை செய்ய முடியாது என்று சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி கேட்டீங்கள் என்றால் நிச்சயமாக இவர் வந்து இந்த mahinda தரப்புகள் மீது கை வைக்க முடியாது. அப்படி கை வைத்தார் என்று சொல்லி சொன்னால் mahinda தரப்பு பிரச்சாரங்கள் வேறு மாதிரியாக அமைந்துவிடும். அதாவது விடுதலை புலிகளை அழித்து நாட்டினை பாதுகாத்து எங்கள் மீது இந்த அரசினுடைய கை நீள்கிறது, எங்களை வந்து பாதுகாக்க முடியவில்லை என்று சொல்லி வந்து அரசாங்கம் அதாவது mahinda தரப்பில இருந்து பிரச்சாரம் எழும். அது வந்து தனக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை வந்து அனுர அரசாங்கம் மிக தெளிவாக அறிந்ததனாலே வந்து அந்த வேலையை செய்யவில்லை. அதன் அடிப்படையில பிள்ளையானையும் அப்படி இப்படியாக இந்த பழைய அமைச்சர்களையும் முன்னைய நாடாளுமன்ற உறுப்பு உறுப்பினர்களையுமாக கைது செய்து படம் காட்டி கொண்டிருக்கிறது என்ற மாதிரியாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக இதுல பிள்ளையானுடைய பங்கு பங்கு வந்து நிச்சயமாக இருக்கின்றது என்றாலும் பிள்ளையானுக்கு பின்புலமாக இருந்து இந்த திட்டத்தினை வகுத்து இப்படி ஒரு அரசியல் நோக்கத்துல வந்து அப்பாவி உயிர்களை கொன்றதற்கான திட்டங்கள் நிச்சயமாக மேலிடத்திலிருந்து தான் வந்திருக்கின்றன. அவர்களை வெளிக்கொணர வேண்டியது வந்து நிச்சயமாக இந்த அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய கடமை இருக்கிறதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஒரு காரணத்திற்காகவே மக்கள் வந்து அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயத்துல என்ன மாதிரியாக அரசினுடைய நகர்வு இருக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். இந்த நேரத்துல அசாத் மௌலானா அவர்களையும் அழைத்து வந்து விசாரணை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதாக வந்து சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த விடயத்துல யார் உண்மையிலேயே வந்து குற்றவாளி என்று சொல்லி, அல்லது பிள்ளையான் மீதுதான் அப்படியே முழு குற்றமும் பொறிக்கப்பட்டு பிள்ளையான் இதுக்கு வந்து பலிக்காடு ஆகுவாரா என்ற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் செய்திகளை தொகுத்து தருவதற்காக நான் உங்களோடு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நான் உங்களுடைய Suvanya.